உலக மகா கவிஞன். கவிதை கவிஞர் kalapurkavi. ஓர் ஊருக்கு தலைவனாக போட்டியிட போக மாட்டேன். இந்த நாட்டுக்கே தலைவனாக ஓட்டுக்கள் கேட்க மாட்டேன். 800 கோடி மக்கள் எனக்கான இலக்காகும். அவர்கள் இதயங்களில் வாழ்வதுவே என்னுடைய பொறுப்பாகும். உலக மகா கவிஞனாக ஓர் நாளில் வருவேன். என் இதயத்தை தமிழாலே விளைநிலமாய் தருவேன். பண்பு என்ற ஒற்றைச் சொல்லை பாருலகில் விதைப்பேன். அதை அன்பு என்ற பயிராக்கி அனைவரிலும் வளர்ப்பேன். கவிதை எனும் சிறகுகளே என்னுள்ளே முளைக்கும். அவை காடு மலை கடல் தாண்டி விண்வெளியில் பறக்கும். உலக அமைதிக்காக ஓடோடி உழைக்கும். உலக மகா கவிஞனாகி மக்கள் உள்ளங்களில் நிலைக்கும். அமைதி எனும் மந்திரமே அகிலமெங்கும் ஒலிக்கும். உலகம் எம் ஊராகி ஒற்றுமையாயிருக்கும். நன்றியுடன் கவிஞர் kalapurkavi.